Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் அரைகுறை :கர்வம், முழுமை : விநயம். அரைகுறை படிப்பாளிகள் தான் வித்யா கர்வம் கொண்டாடி கொள்வது. பூர்ணமாக கற்றறிந்தவர்கள் கர்வம் என்னவென்றே தெரியாமல் எளிமையாகவும் பணிவாகவும் தான் இருப்பார்கள். நிறைக்குடம் தழும்பாது. பர்த்ருஹரி ஸ்லோகம் ஒன்று இருக்கிறது. யதா கிஞ்சித் ஜயோ அகம் த்விப இவ மதாந்த சமபவம் ததா சர்வஞோ ஸ்மீத்யபவத் அவலிப்தம் மம மனஹ யதா கிஞ்சித் கிஞ்சித் புதஜன சகா சாதவகதம் ததா மூர்கோ அஸ்மீதி ஜ்வர இவ மதோ மே வியபகத. தம்மையே வைத்து சொல்லிக் கொள்கிறார். ஏதோ கொஞ்சம் தெரிந்து கொண்டிருந்த காலத்தில் கிஞ்சித் ஞனாக, அதாவது சிற்றறிவினனாக இருந்த நான் மதம் பிடித்த யானை மாதிரி நானே சர்வஞன் அனைத்தறிவினன் என்று கர்வப்பட்டு கொண்டிருந்தேன். அப்புறம் நல்ல அறிவாளிகளுடைய சத் சங்கம் கிடைத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலும் மேலும் தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் ஒன்றும் தெரியாத மூர்கன் என்ற நல்லறிவு உண்டாச்சு. ஜ்வரமாக என்னை பிடித்திருந்த மதமும் கர்வமும் போச்சு என்று சொல்கிறார். ஆச்சாரியால் பிரயோகிக்கும் அதே மூர்க்க சப்தம் என்பதை கவனிக்கணும். அந்த ரிஷி திருப்தராக இருந்த ஜ்வரம் போய் வித்யா கர்வம் போனதோடு குல கர்வமும் போய் தாம் பிராமணன், ராஜா, சத்திரியன் என்பதையும் பொருட்படுத்தாமல் அஜாதசத்ருவிடம் உபதேசிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இப்படி வழக்கமே இல்லையே என்று முதலில் சம்பிரதாயத்தை மதித்து சொன்ன அஜாதசத்ரு அப்புறம் அவருக்கு இருந்த ஆர்வத்தை பார்த்து உபதேசம் கொடுக்கிறார். வாய் வார்த்தையாய் மட்டுமில்லாமல் ஒரு நாடகம் மாதிரியே பண்ணி காட்டி. இந்த ரீதியிலேயே இன்னொரு கதை கூட இருக்கிறது. பிரவாகணர் என்ற ராஜரிஷி அவர்கிட்டே போய் கர்வ பங்கப்பட்டு கொண்டு ஸ்வேதகேது அப்பா கிட்டே திரும்பி வந்து குமுறினான் என்று சொன்னேனோல்லையோ. அதைத் தொடர்ந்து அப்பாக்காரர் பிள்ளையாட்டம் கோபப்படாமல் ராஜாவுக்கு தெரிந்தது தனக்கு தெரியவில்லை என்றால் உடனே அவன்கிட்டே ஓடிப்போய் அதை தானும் கற்றுக்கொள்வதுதானே செய்ய வேண்டியது என்று நினைக்கிறார். குருவாக இருந்தவர் பிராமண ரிஷி.
சத்திரியனிடம் சிஷ்யனாவதற்கு ரெடியாக இருக்கிறார். பிள்ளையிடம் சரி நாம அங்கே போய் சிஷ்யாளாக இருந்து கத்துப்போம் வா என்கிறார். பிள்ளை சத் வித்யையில் இருந்த ஆர்வத்தினால் தனக்கு தெரியாத வித்யையை தெரிந்தவரிடம் போய் கற்றுக்கொள்கிறவன்தான். இருந்தாலும் இளரத்தமா, அதனால் இங்கே தான் யாரிடம் மானபங்கப்பட்டமோ அவரிடமே போய் கற்றுக்கொள்ளவாவது என்கிற ரோஷம் அவனுக்கு வந்துவிட்டது. அப்பாவிடம் நீயே போய்க்கோ என்று சொல்லி தான் போகாமல் நின்று விடுகிறான். அப்பாக்காரர் மானாபிமானம் பார்க்காமல் தான் மட்டும் போகிறார். பொதுவாக சொல்வது என்னவென்றால், வித்யார்த்தி என்று மாணவனுக்கு பேர் சொல்வதற்கு காரணம் வித்யையே அர்த்தமாக, அதாவது கல்வியையே செல்வமாக நினைத்து அவன் மேலும் மேலும் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அந்த சொத்தை சேர்த்து கொள்ள வேண்டியவன் என்பதுதான். அதே மாதிரி அவன்தான் தர்ப்பம் என்கிற கர்வகுணம் இல்லாத வினயத்துடன் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி சொல்வது. இதனால் வினீதன் என்றே அவனுக்கு ஒரு பேர் சொல்வது. ஆனால் இங்கேயோ சிஷ்ய பிராயத்திலுள்ள ஸ்வேதகேது ஒரே முறைப்பாகவும் அந்த முறைப்பில் வித்யா கிரகணத்தில் கூட அலட்சியமாகவும் இருக்க குரு ஸ்தானம் வகிக்கும் அவனுடைய அப்பா தான் வினீதராகவும் வித்யார்த்தியாகவும் இருக்கிறார். பிரவாகணரிடம் உத்தாலக ஆருணி போய் தமக்கு தெரியாத வித்யையில் உபதேசம் தரும்படி கேட்கிறார். பாலாகி விஷயமாக அஜாதசத்ரு பிராமணருக்கு சத்திரியர் உபதேசிக்கலாமா என்று யோசித்த மாதிரியே பிரவாகணரும் யோசிக்கிறார். அவரை இவர் பிரஸ் பண்ணி உபதேசம் பெற்றுக்கொள்கிறார் என்பதாக ஒரு குருவுக்கே தன்னை குறைத்து கொண்டாகிலும் தெரியாத வித்யையை ஸ்வீகரிக்கும் விநயம் இருந்ததை உபனிஷத் தெரிவிக்கிறது. உத்தாலக ஆருணியுடைய இந்த குணச்சிறப்புக்கு சாந்தோக்கியமே இன்னொரு எடுத்துக்காட்டும் கொடுக்கிறது. மகாஸ்ரோத்ரியர் எனப்படுகிற விசேஷமான வேத கல்வியில் தேர்ந்த ஐந்து பேர். அவர்கள் ஆத்ம சம்பந்தமாக உத்தாலகரிடம் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். அவர்களை பார்த்த உடனேயே அவர், இவ்வளவு பெரியவாளுக்கே தெரியாத விஷயம்னா அது நமக்கும் தெரிஞ்சுதான் இருக்காது, அதனாலே எல்லாம் தெரிஞ்ச ராஜா அஸ்வபதி கிட்டே அவளை அழைச்சிண்டு போவோம், தெரியாததை அவ மட்டுமில்லாம நாமும் தெரிஞ்சுப்போம் என்று எளிமையாக கபடமில்லாமல் நினைக்கிறார். அப்படியே எல்லோரும் போய் அடக்கத்தோடு வித்யையிலுள்ள ஆர்வத்தினால் தாங்கள் பிராமண சிரேஷ்டர்களாக இருந்தபோதிலும் சத்திரியரான அஸ்வபதியிடம் உபதேசம் கேட்டுக்கொள்கிறார்கள். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், வழி சொல்லித் தருகிறவர் தாமே முதலில் சரியாக தெரிந்து கொண்டிருக்கணும். தெரிந்ததாக நினைத்து கொண்டு குருஸ்தானம் கொண்டாடி கொள்கிற ஒருவர் தெரிந்து கொள்ளவில்லை என்று ஏற்படும் போது அதை மனசார ஒப்புக்கொண்டு அப்புறமாவது குருஸ்தானத்திலிருந்து சிஷ்யஸ்தானத்திற்கு கூச்சப்படாமல் இறங்கி வந்து தெரிந்து கொள்ளணும். யார் யார் வாய் கேட்பினும் என்று திருவள்ளுவர் சொன்னார் போல, தனக்கு கீழ்ஸ்தானம் என்று நினைக்கிறவனிடமிருந்தும் தெரியாததை ஸ்வீகரித்து கொள்ளணும். குரு என்கிறவன் என்னாலும் எவர்கிட்டேயும் எவரிடமும் சிஷ்யனாகவும் இருக்க தெரிந்து கொள்ளணும். இதற்கு ஸ்ரீ சரணர்களே தலை சிறந்த உதாரண புருஷர். எவரிடமிருந்தும் எந்த வித்யை, கலை, அறிவியல் குறித்தும் கேட்டு கேட்டு நுணுக்கங்கள் தெரிந்து கொள்வதில் அவருக்கு இணை எவருண்டு? ஜெகத்குரு என்று தாம் சொல்லப்படுவதை அவர் ஏன் மறுக்காமல் இருக்கிறார் என்று மாற்றார் ஒருவர் அவரையே கேட்டார். அப்போது அவர் முகம் கோணாமல் மனம் கோணாமல் சமஸ்கிருத இலக்கண விதிகளில் பகுவிரீஹி சமாசம் என்று உள்ளதன்படி ஜெகத்குரு என்றால் ஜெகத் முழுதையும் தனக்கு குருவாக கொண்டவன் என்று பொருள் ஏற்படுகிறது. அதை மனதில் கொண்டே ஜெகத்குரு என்று எனக்கு இந்த பீடத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கிற பட்டத்தை ஆக்ஷேபியாமல் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என கூறினார். வழிகாட்டுகிறவன் முடிந்த மட்டில் எல்லா வழியுமே தெரிந்தவனாக தன்னை ஆக்கி கொள்ளணும். சதா கால வித்தியார்த்தியாக இருக்கணும். அப்படி வழியெல்லாம் வாழ்நாள் பூராவும் தெரிந்து கொண்டு சொல்கிறவனே தேசிகன். வழி கண்டவன்தான் வழிகாட்டவும் முடியும். இங்கே குரு விஷயத்தில் கண்டவன் என்பதை தான் சொல்கிற விஷயத்தை அனுபவபூர்வமாக கண்டு கொண்டவன் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். மேல்நாட்டில் சொல்கிறார்கள், பிரேச்சர் பிரயோஜனம் இல்லை, டீச்சர் தான் வேண்டும் என்று. பிரீச்சர் என்றால் பிரத்தியாருக்கு பிரகடனப்படுத்துகிறவர், அப்படி பண்ணுவதையே நோக்கமாக கொண்டவர் என்றும், டீச்சர் என்றாலே தம்முடைய வாழ்க்கையிலேயே பாடத்தை பின்பற்றியொழுகி பிறருக்கும் எடுத்து காட்டுகிறவர் என்றும் அவர்கள் டிஸ்டிங்விஷ் செய்கிறார்கள். பிரச்சார என்ற வார்த்தையை வைத்தே பிரீச் ஏற்பட்டது, காட்டுவது என்பதற்கான கிரீக் வார்த்தையின் அடியாக டீச் ஏற்பட்டது என்கிறார்கள். காட்டுவது என்றால் வழிகாட்டுவதுதான். தாமே பிரத்யக்ஷ உதாரணமாக இருந்து காட்டுவதும் தான். அப்படி இருக்கும்போது குரு வழிகாட்டியாக மாத்திரமில்லாமல் அவரே வழியாகி விடுகிறார். வழி கொண்டு போய் முடிவாய் நிறுத்தும் குறிக்கோளும் ஆகிவிடுகிறார். வே அண்ட் the கோல் என்று பைபிள் சொல்வது. தேசிகன் விஷயமாக இத்தனையும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம்.